திருக்குறள் சிந்தனை. தம்மோடு நட்பு கொள்ளாது தமக்கு இடர்மிகச் செய்வார்க்கும் தாம் பண்புடையாராக இல்லாமை அறிவுடையவர்க்கு கடைப்பட்ட குற்றமாகும். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்று முன்பே தெய்வப்புலவர் கூறினார் அல்லவா? உள்ளத்தில் ஒரு நட்பு எதுவும் இல்லாமல் இடர்மிக விளைவிப்பவர்க்கும் இதம் செய்து வாழ்தலே பெருந்தன்மையாளர்க்கு அழகாகும். அவ்வாறின்றி அவரோடு எதிர்த்து நின்று அவர்க்கு பகையாய் நின்று இடையூறு செய்தால் இவரும் பண்பில்லாதவராகவே கருதப்படுவார் என்று தெய்வப்புலவர் பண்புடைமை அதிகாரத்தில் நண்பு ஆற்றாராகி நயமில செய்தார்க்கும் செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை என்றார். நாளையும் சிந்திப்போம்.